அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. waqf திருத்தச் சட்டத்தை ஒன்றிய அரசு நாடாளுமன்ற இரு அவைகளிலும் நிறைவேற்றியதிலிருந்து இந்தியா முழுவதும் அது மிக பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. முஸ்லிம்கள் மாத்திரமல்லாமல் பொதுமக்களும் ஜனநாயக சக்திகளும் தொடர்ந்து அதற்கு எதிரான குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். 72 அமைப்புகள் மாத்திரமல்லாமல் இப்போது ஒரு இந்து அமைப்பு, கேரளாவை சார்ந்த ஒரு அமைப்பும் கூட அதில் மனுதாரராக இணைந்திருக்கிறது. இந்த எதிர்ப்பு நாளுக்கு நாள் வலுத்து கொண்டிருக்கிறது. இந்த waqf போராட்டங்கள், waqf திருத்த சட்டத்துக்கு எதிரான பெரும் பெரும் போராட்டங்களை பல்வேறு அமைப்புகள் நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றன. முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் விளக்கை அணைத்து தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய ஒரு போராட்ட வழிமுறையும் கையாண்டது. ஆனால் இந்த எதிர்ப்பு நிகழ்வுகளிலே கலந்து கொள்ளக்கூடிய பொதுமக்கள் திரளாக வருகிறார்கள். உணர்வுமிகு கோஷங்களை, முழக்கங்களை எழுப்புகிறார்கள். இந்த பிரச்சனை ஆபத்தானது என்பதை அறிந்திருக்கிறார்கள். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த waqf பிரச்சனை நாட்டுக்கு தேவையில்லாது, இது அமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்பதையெல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனை? வக்ஃபுன்னா என்ன? இந்த waqf சட்டத்தினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? உச்ச நீதிமன்றம் இதை ஏன் எதிர்த்து இப்படி கேள்வி கேட்டது? என்னென்ன திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள்? இப்ப 5-6 திருத்தங்கள் விரிவாக பேசப்பட்டது. நாடாளுமன்ற அவைகளிலும் கூட பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். பல்வேறு ஆளுமைகள் என்று பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இதனுடைய முழுமையான ஆபத்து என்ன? இது நடைமுறைக்கு வந்தால் என்னென்ன சிக்கல்களை ஏற்படுத்தும்? இது இந்திய இறையாண்மைக்கும் அமைப்பு சட்டத்திற்கும் எப்படி எதிரானது? அதெல்லாம் இருக்கட்டும். இவர்கள் 44 திருத்தங்கள் சொன்னார்கள். அந்த திருத்தங்கள்லாம் என்ன? இது மாத்திரமல்ல, வக்ஃபுன்னா என்ன? waqf வாரியத்துடைய அதிகாரம் என்ன? அது மாத்திரமல்ல சகோதரர்களே, waqf சம்பந்தமா ஏராளமான குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுடைய ஒரு நில ஆக்கிரமிப்பிற்காகத்தான் இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதுல பெண்களுக்கு நாங்கள் உரிமை வாங்கி தருகிறோம், அல்லது இந்த வக்ஃபில ஊழல் இருக்கிறது, waqf ஆக்கிரமிக்கப்படுது, அதெல்லாம் மீட்பதற்காகத்தான் இந்த சட்டம் என்ற பல்வேறு பொய்களையும் கட்டுக்கதைகளையும் தொடர்ந்து ஊடகங்களில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ வக்ஃபுன்னா என்ன? waqf சட்டத்தினுடைய தன்மைகள் என்ன? waqf வாரியம் என்ன? 1995 சட்டம் என்ன? waqf சட்டத்தை திருத்தவே கூடாதா? இதற்கு முன்பு நடந்த திருத்தங்கள் என்ன? இப்போதுள்ள திருத்தத்துடைய ஆபத்துகள் என்ன? இதை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? இது குறித்து விரிவாக samarasam இதழில் இந்த waqf பிரச்சனை தொடர்ந்த நாளிலிருந்து தொடர்ந்து எழுதி வந்து கொண்டே இருக்கிறோம். அதை சரியான தரவுகளுடன் அந்த தகவல்களை தலையங்கமாகவும் ஆளுமைகளுடைய கட்டுரைகளாகவும் அறிஞருடைய அறிக்கைகளாகவும் மிக முக்கியமான கட்டுரைகள் வந்தது. இப்போ இது எல்லாவற்றையும் தொகுத்து நாம் களத்திற்கு செல்கிறோம், உரத்து முழங்குகிறோம். ஆனால் அறிவு தளத்திலே மக்களை தட்டி எழுப்ப வேண்டும். உணர்வு தளத்திலே மக்களை எழுப்புவதைப் போல அறிவு தளத்திலே மக்களை தட்டி எழுப்ப வேண்டும். இந்த waqf குறித்த விரிவான ஒரு பேசுபொருளாக இருக்க வேண்டும். அதற்காக waqf குறித்த ஒரு அருமையான நூலை இஸ்லாமிய நிறுவனம் அறக்கட்டளை IFT வெளியிட்டிருக்கிறது. 72 பக்கங்களை கொண்ட இந்த நூல் 70 ரூபாய்க்கு விலைக்காக இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுல 11 அத்தியாயங்கள் இருக்கின்றன. மிக மிக முக்கியமான கட்டுரைகள், மிக இன்றைய காலத்திற்கு தேவையாக இருக்கிறது. எனவே இதை வாங்கி மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதை தொகுக்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை வல்ல ரஹ்மான் எனக்கு வழங்கியிருந்தான். இந்த நூலை மிக முக்கியமாக இதுல இருக்கக்கூடிய அத்தியாயங்கள்ல நாடாளுமன்றத்துல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசிய அந்த குறிப்புகள் இந்த நூலில் தொகுக்கப்பட்டிருக்கிறது. All India Muslim Personal Law போர்டுடைய மிக முக்கியமான அறிக்கைகள் இதில் இருக்கின்றன. ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் தலைவருடைய அறிக்கைகள் இதில் இருக்கின்றன. அவர்களுடைய பார்வை இருக்கின்றது. இந்த வக்ஃபு குறித்தான விரிவான தெளிவான ஒரு பார்வை, அவர்கள் வைக்கின்ற அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவான பதில், இனி நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை குறித்தெல்லாம் இந்த வக்ஃபு குறித்த மிக மிக முக்கியமான இந்த நூல் பேசுகிறது. இந்த நூலை பரவலாக பல லட்சம் பிரதிகளை வாங்கி மக்கள் மத்தியில் கொண்டு போய் கொடுக்கணும். குறிப்பாக சகோதர சமுதாய சொந்தங்களை எல்லாம் சந்தித்து பத்திரிகையாளர்கள், அரசியல் தலைவர்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தை சார்ந்த சொந்தங்கள், ஆசிரியர்கள், வணிகர்கள் எல்லாருக்கும் இந்த புத்தகத்தை வாங்கி இதை படித்து பாருங்கள், இந்த உண்மை நிலையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய மிக முக்கிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த புத்தகத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக 70 ரூபாய் உள்ள இந்த புத்தகத்தை 50 விழுக்காடு தள்ளுபடியில் 35 ரூபாய்க்காக இந்த புத்தகத்தை தருவதற்கு IFT இஸ்லாமிய நிறுவனம் அறக்கட்டளை தயாராக இருக்கிறது. ஸ்டாக் இருப்பு உள்ளவரை இந்த ஆஃபர் இருக்கிறது. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் யாருக்கெல்லாம் எவ்வளவு பிரதிகள் வேணும்னு இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் செய்யலாம். அவர்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுக்கலாம். அறிவுத்தளத்தில் இந்த சமுதாயத்தை தட்டி எழுப்பதற்கு எல்லோரும் இணைந்து இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்ற இந்த கருப்பு சட்டத்தை எதிர்த்து போராடுவோம். இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் வெல்வோம்.